இந்த கிரைம் ஸ்டோரி இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கும் கதையா கேட்கறதுக்கும் படமா பாக்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். ஆனா நிஜத்துல ஒரு குற்றத்தை செஞ்சது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கான விஷயங்க. அதெல்லாம் அதையும் அதுல யாரு ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு யார் அந்த குற்றத்தை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாலும் அதை சாட்சியங்களோட அதுக்கான மோட்டிவ், சாட்சி இது எல்லாத்தையும் திரட்டி அதை வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணி அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம், ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம் அது. அதுல வந்து இந்த குற்ற புலனாய்வுல வந்து எப்படினாலும் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிபிஐஏ ரொம்ப திணறி போன நிறைய கேஸ்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேஸ், சிபிஐக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்த ஒரு கேஸை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். 1992 மார்ச் மாசம் கேரளாவில வந்து ஒரு சிஸ்டர் அபயா அப்படிங்கிற ஒரு கன்னியாஸ்திரி ஒருத்தவங்க இறந்து போறாங்க. எப்படி இறந்து போறாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கான்வென்ட்ல அவங்க வந்து கன்னியாஸ்திரியா இருக்கக்கூடிய அந்த கான்வென்ட்ல ஒரு கிணத்துல வந்து அவங்களுடைய சடலம் கிடக்கிறத பார்த்து போலீஸ்லாம் வந்து இது பண்றாங்க. அந்த லோக்கல் போலீஸ் இன்கொஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு இது வந்து ஒரு சூசைடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் சூசைடுன்னு சொன்னாலும் அந்த சூசைடுக்கான எந்த விதமான வாக்குமூலமும் அந்த லெட்டரோ எதுவுமே இல்லை. அதை விட ரொம்ப முக்கியமாக அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான காரணமும் எதுவும் இல்லை. சரி, இது கொலையாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தாலும் அவங்க அந்த கொலைன்னு சொல்றதுக்கான மோட்டிவ் எதையுமே கண்டுபிடிக்க முடியல, வேற எந்த ஆதாரங்களும் கிடைக்கல. இந்த கேஸ் வந்து இப்படியே வந்து இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நன் சைட்ல இருந்து, அந்த கன்னியாஸ்திரியுடைய ஃபேமிலி சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் வர ஆரம்பிக்குது. நிறைய ஆக்டிவிஸ்ட் எல்லாம் வந்து இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. மீடியாவிலையும் ரொம்ப சென்சேஷனல் ஆனதுனால 1993ல சிபிஐ கிட்ட இந்த கேஸ் ஒப்படைக்கப்படுது. 93ல அந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிச்சு சிபிஐயும் முதல்ல வந்து அவங்களுக்கு எந்த விதமான தடயங்களோ ஆதாரங்களோ எதுவுமே கிடைக்கல. இது ஒரு கொலைன்னு அவங்களால சொல்ல முடியல. அந்த கேஸை வந்து அவங்க ரிப்போர்ட் எந்த விதமான தடயங்களும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் அவங்க க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இது ஒரு முறையில ரெண்டு முறை இல்லைங்க, 3 தடவை கிட்டத்தட்ட இதே மாதிரி க்ளோஷர் ரிப்போர்ட்டை சிபிஐ கொடுத்துருக்காங்க. எந்த ஆதாரங்களும் இல்ல, எந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸும் இல்ல அப்படின்னு சொல்லி இந்த கேஸை 3 முறை தடயங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. 93, 96 அண்ட் 99 3 முறை ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் கோர்ட் வந்து இது ரொம்ப கடுமையாக இதை வந்து நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஆகணும், கண்டிப்பா அதுல இன்வெஸ்டிகேஷன் வேணும், சரியான டீமை அப்பாயிண்ட் பண்ணி இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்ணுங்க, ஏதாவது ரிசல்ட் இதுல வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் ரொம்ப கடுமையா சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் சிபிஐ வந்து இந்த கேஸை வந்து விசாரணையை தொடங்குனாங்க.
இப்ப திரும்ப இந்த விசாரணையை தொடங்குன சிபிஐ இந்த கேஸ் வந்து நடந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிட்டதுனால அந்த கிரைம் ஃபுல்லாவே கிட்டத்தட்ட ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரியான ஒரு முயற்சி எடுத்தாங்க. சிஸ்டர் அபயாவுடைய ரொட்டீன் என்ன அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணி அதுல ஏதாவது மோட்டிவ் கிடைக்குமா, ஏதாவது ஒரு தியரி கிடைக்குமா, ஒரு கான்ஸ்பிரசி ஏதாவது ஒரு தியரி கிடைக்குமா அப்படின்னு அவங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்த ஒரு தான் சிஸ்டர் அபயாவோட ரொட்டீன் என்ன அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. அதுல அவங்களோட ரொட்டீன் அப்படிங்கிறது காலையில 4, 4:30க்குள்ள அவங்க எந்திரிச்சு கீழே கிச்சன்ல போய் தண்ணியை குடிச்சிட்டு ப்ரே பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய ரொட்டீனாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ அப்போ அவங்க அந்த காலையில இறந்த டைமும் கிட்டத்தட்ட அந்த டைமோட ஒத்து போறது அப்படிங்கிறதுனால இந்த டயத்துல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒரு அசியூம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அங்க லோக்கல் ஒரு திருடனை வந்து இந்த காம்பவுண்ட் ஏறி குதிச்சு திருடுற ஒரு திருடனை அரெஸ்ட் பண்றாங்க. அவன் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த பெண்கள் இருக்கக்கூடிய இந்த கான்வென்ட்ல சில ஆண் பாதிரியார்கள் நடுராத்திரியில வர்றதை அவன் நோட் பண்ணி சொல்லியிருக்கான். சோ இது ரெண்டையும் வச்சு லிங்க் பண்ணி அதை ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஏதோ பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்த இந்த சிஸ்டர் அபயா பார்த்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு அந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் திங்க் பண்றாங்க சிபிஐ. இந்த ஆங்கிள் திங்க் பண்ணும்போது அதே சர்ச்சில் இருக்கக்கூடிய 2 ஃபாதர்களுக்கும் ஒரு சிஸ்டருக்கும் தகாத உறவு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகம் இவங்களுக்கு வருது. அந்த மாதிரியான ஒரு உறவுல இவங்க இருக்கும்போது இந்த சிஸ்டர் அபயா வந்து அவங்கள பார்த்துட்டாங்க, அதனால அவங்க தாக்கி கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரியை ஃப்ரேம் பண்றாங்க. இதுக்கான எவிடன்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அதாவது சிஸ்டர் அபயா மேலிருந்து கீழே வந்து கிச்சனுக்கு தண்ணி குடிக்க போவாங்க அப்படின்றப்ப போற வழியில இருக்கக்கூடிய அந்த ரூம்ல தான், அந்த சிஸ்டரோட ரூம்ல தான் இது நடந்திருக்கு. இந்த கிச்சனுக்கு போற வழியில இருக்கக்கூடிய ரூம்ல தான் இது நடந்திருக்கு. சோ அதை வந்து இவங்க பார்த்ததுனாலதான் இவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த சிஸ்டர் அபயாவுடைய பின் மண்டையில ஒரு பலமான ஆயுதத்தால தாக்கப்பட்ட ஒரு காயம் இருக்கு. இது நிச்சயமாக அது வந்து அவங்க தற்கொலை பண்ணிக்கும் போது ஏற்பட்ட காயம் இல்லை, அதுக்கு முன்னாடியே இந்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ யாரும் அவங்களை பின்னாடி அடிச்சதுக்கான காயங்கள் வந்து கிச்சன்ல தான், அந்த கிச்சனுக்கு போற வழியில தான் இது நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த கிச்சனை தேடும் போது அங்க சில ரத்தக்கரைகள் இருந்தது, அதை அழிச்சதுக்கான தடயங்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு கோடாலி அங்க கிடைக்குது. அந்த கோடாலியை வச்சு இவங்க அடிச்சிருக்கலாம், அதுதான் மர்டர் வெப்பனாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த கோடாலியிலும் ரத்தக்கரை எதுவும் கிடைக்கல. மேபி இத்தனை வருஷங்கள் ஆனதுனால அந்த ரத்தக்கரையை அவங்க கிளீன் பண்ணிருக்கலாம். பட் இந்த கோடாரியால அடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு இந்த தியரியை வந்து இந்த மோட்டிவையும் இந்த தியரியும் சிபிஐ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இப்போ இந்த மோட்டிவையும் இந்த தியரியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கான ஆதாரங்களை தேட ஆரம்பிச்சாங்க. சிபிஐக்கு இப்போ வந்து முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அட்வான்ஸ்டான ஃபோரன்சிக் டெக்னாலஜிஸ் அவங்க கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த சஸ்பெக்ட் ஆன அந்த சிஸ்டர் மற்றும் அதுல இருக்கக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட ஃபாதர் எல்லாரையும் கொஞ்சம் நார்கோ அனாலிசிஸ், அதாவது உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தினாங்க. அது மூலமா இவங்க சொன்ன தியரிக்கு ஒத்து போகக்கூடிய ஸ்டேட்மெண்ட் கிடைச்சது. பட் அதை வச்சு இவங்க வந்து இந்த தியரியை கன்ஃபார்ம் பண்ணாங்க. என்னதான் இந்த மாதிரியான ஒரு நார்கோ அனாலிசிஸ் பண்ணி இதெல்லாம் இது பண்ணாலும் இவங்க தியரி கரெக்டா இருக்குன்னு சொன்னாலும் இதை கோர்ட்ல ஒரு ப்ரூஃபா எடுத்துக்க முடியாது. பட் அவங்க இதை வந்து ஒரு வைட்டல் பார்ட் ஆஃப் the இன்வெஸ்டிகேஷனா அவங்க வச்சு அதை கேஸை ப்ரொசீட் பண்ணாங்க. மேற்கொண்டு எவிடன்ஸ் எல்லாம் இது பண்ணணும்னு ட்ரை பண்ணி கிடைச்ச எவிடன்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி 2008-9 சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அந்த 2 ஃபாதர் மற்றும் இன்னொரு கன்னியாஸ்திரியும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கொலைகாரன் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. யாரு கொலை பண்ணா, எதுக்காக பண்ணாங்க, அதுக்கு என்ன காரணம், எதை வச்சு பண்ணாங்க, இவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிச்சு கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணும்போது நாம வந்து அங்க கோர்ட்ல வந்து எதையும் நாம வந்து இந்த தியரி இந்த இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் தகுந்த சாட்சியங்கள் வேணும். ஏன்னா எல்லாமே வந்து அவங்க இந்த இவன் தான் கொலை செஞ்சான், இந்த காரணத்துக்காக தான் கொலை செஞ்சிருக்கான், இதுதான் அதுக்கான ஆதாரம் அப்படின்ற ஒரு கன்வின்சிங்கான ஒரு ஆதாரத்தை கொடுத்தா மட்டும்தான் கோர்ட்ல இதை நிரூபிக்க முடியும். பட் இந்த கேஸ்ல பல்வேறு காரணங்களால அந்த மாதிரியான சாட்சியங்களோ ஆதாரங்களோ இல்லை. இருக்கக்கூடிய பல சாட்சியங்கள் வந்து வெறும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், சந்தர்ப்ப சாட்சியங்களா தான் இருக்கே தவிர அது ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸாக இல்லை. ரெண்டாவது, இத்தனை வருஷமாக இந்த கேஸ் நடக்குது அப்படின்றப்ப கிட்டத்தட்ட அந்த சார்ஜ் ஷீட் போட்டது அப்படிங்கிறதே 17 வருஷம் 18 வருஷம் கழிச்சுதான் அந்த சார்ஜ் ஷீட்டே போட்டிருக்காங்க. அப்படின்றப்போ அதுல இருக்கக்கூடிய சாட்சி சொன்ன பல பேர், 100க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருந்ததுனால பலரும் அதுல பிறல் சாட்சிகள், அதாவது ஹோஸ்டைல் விட்னஸ் ஆயிட்டாங்க. சில பேர் வேணும்னே மாத்தி சொல்லியிருக்கலாம், சில பேர் மறந்து போய் மாத்தி சொல்லியிருக்கலாம், வருஷங்கள் ஓடுனதுனால மறதியில கூட மாத்தி சொல்லிருக்கலாம். அப்படி பல பிராக்டிக்கல் சிக்கல்கள்னாலேயே இந்த கேஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வழங்கப்படாம இருக்கு. இதுல கைது செய்யப்பட்ட 2 பாதிரியார்கள்ல ஒருத்தர் மேல வந்து போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு அவர் அந்த கேஸ்ல இருந்து டிஸ்சார்ஜே பண்ணப்பட்டார். மற்ற 2 பேர் மேலையும் விசாரணைகள் நடந்திருந்தாலும் அவங்களுக்கும் பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் சொன்ன மாதிரி அவங்களுக்கு எதிரான ரொம்ப கான்கிரீட்டான எவிடன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இல்லாததுனால இந்த கேஸ் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இன்னைக்கு வரைக்கும் சிஸ்டர் அபயாவுடைய கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு தியரியா தான் இருக்கே தவிர அதுக்கான கான்கிரீட்டான ப்ரூஃபோ அந்த குற்றவாளிகளுக்கான தண்டனையோ இன்னைக்கு வரைக்கும் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தான் நான் சொன்னேன், ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது கூட நம்ம கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிடலாம், ஆனா அந்த குற்றத்தை நிரூபிச்சது தண்டனை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது அதை விட பெரிய கஷ்டம். இந்த சிபிஐ வரலாற்றிலேயே ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சவாலாக இருந்த ஒரு வழக்கு, அவங்கள ரொம்ப திணறடிச்ச ஒரு வழக்கு அப்படின்னா இந்த அபயா சிஸ்டர் அபயா கொலை வழக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாற்றுல இன்னும் பல காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.